இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். அன்பு பொறுமையுள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது. சுயநலமில்லாமல் செயற்படும் தன்மை அன்புக்கு மட்டுமே உண்டு. அன்பு பொறுமையாக இருக்கும், மற்றவர்களின் தவறுகளையும் பலவீனங்களையும் மன்னிக்கும். அது மற்றவர்களுக்கு கருணையுடனும் அன்புடனும் நடந்து கொள்ளும். அடுத்தவர்களுடைய வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் கண்டு பொறாமைப்படாது. மாறாக அவர்களுடைய சந்தோஷத்தில் தானும் மகிழ்ச்சி அடையும். அன்பு தன்னை உயர்த்தி பேசாது, தன்னை பற்றி வீண் பெருமை கொள்ளாது, கர்வமாகவோ ஆணவமாகவோ இருக்காது. எல்லோரிடமும் பணிவாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்ளும். ஆண்டவர் இயேசு கூறியது போல எங்களை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதே போல நமக்கு அடுத்திருப்பவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். ஆனால் இன்று எங்களை நாங்களே நேசிப்பது கிடையாது. தற்கொலை செய்கிறது, எங்களுடைய உடலை நாங்களே காயப்படுத்துவது, தவறான பழக்க வழக்கங்களுக்கு எங்களுடைய உடலையும் மனதையும் பழக்கப்படுத்துவது, இப்படியாக எங்களை நாங்களே அழித்து கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்க எப்படி எமக்கு அடுத்திருப்பவர்களை எம்மால் அன்பு செய்ய முடியும்? முதல்ல அன்பு குடும்பத்தில இருந்து பிறக்க வேணும். கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு இடையில அன்பு உருவாகணும். அதற்கு பிறகுதான் அடுத்தவர்கள். எனவே இதுவரை காலமும் வாழ்ந்த வாழ்க்கையை களைந்து பவுல் கூறியது போல அன்பென்னும் அடையாளத்தை அணிந்து ஆண்டவருக்கு உகந்த வாழ்வு வாழ வரம் வேண்டி ஜெபம் செய்வோம். ஆமேன்.